ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலைந்ததா இசக்கியின் கர்ப்பம் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்க போகுது, வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். ஒரு பக்கம் வந்து வீராவுக்கும் வேலை கிடைச்சி வீரா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மறுபக்கம் வந்து பரணிக்கும் சண்முகத்துக்கும் செம்மையான பிரச்சனை. என்னோட விசாவை வந்து நீ தான் எடுத்திருப்ப, கண்டிப்பாக அவனு வந்து நீ தான் எடுத்து ஒழிச்சு வச்சிருக்க, நான் அமெரிக்கா போகக்கூடாது, நீ தான் எடுத்து வச்சிருக்க, இது உன்னோட சதை திட்டம் தான், அதை கிழிச்சு போட்டு அதை என்ன பண்ணி வச்சிருக்க, கண்டிப்பாக வந்து அதை நீ என்கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லி பரணி ஒரு பக்கம் வந்து சண்முகத்தை ரொம்பவே சண்டை போட போகிறாங்க இன்னும் வரக்கூடிய எபிசோடில். ஏன்னா வந்து இதுக்கு முழுக்க காரணம் வந்து கனி தான். பரணி வச்சுட்டு போன விசாவை வந்து ஒளிச்சு வச்சிடறாங்க. புக்குக்குள்ளேயே வந்து கனி ஒளிச்சு வச்சிடறாங்க. ஒளிச்சு வச்சுட்டு வந்து நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து பரணிக்கு ஒரு வழியாக தெரிய போகுது. பரணிக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து என்ன நடக்கும் தெரியுமா? கண்டிப்பாக வந்து பரணி வந்து சண்முகத்தோடு ரொம்பவே கோவப்படுவாங்க. ஏற்கனவே கோவப்பட்டு தான் வந்து போன எபிசோட திட்டிக்கிட்டு இருப்பாங்க. நான் வந்து அமெரிக்கா போனான்னு சொல்லி சொன்னேன், அந்த போனாலுக்கு என்ன காரணம், கண்டிப்பாக வந்து நான் போய் தான் தீருவேன், நீ என்ன பண்ணாலுமே நான் போய் தருவேன், அப்படி ஏதாவது சதி வேலை பண்ணேன்னு தெரிஞ்சுன்னா நான் உன்னை விட்டு நிரந்தரமாக போயிடுவேன், உன் கூட வாழவே மாட்டேன், நான் கண்டிப்பாக அமெரிக்கா போவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நீ போல, நான் உன்னை ஒன்றுமே சொல்லலை, ஆனால் வந்து நீ போ, நான் வந்துட்டு வந்து ஒன்றுமே சொல்ல கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே கெஞ்சி சொல்கிறாங்க சண்முகம். ஆனால் இதெல்லாம் வந்து பரணி கேட்குற மாதிரி கிடையாது, ஐடியாவே கிடையாது பரணிக்கு. அதனால வந்து வீட்டுக்கு வந்ததும் விசாவை தேடி பார்ப்பாங்க, விசா கிடைக்காது. இதுதான் இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி சண்முகத்து மேலே ரொம்பவே கோவப்பட்டு திட்ட போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டாலும் மறுபக்கம் வந்து இசக்கியின் கர்ப்பம். ஒருத்தவங்க வந்து என்ன கேட்க வருவாங்க. என்ன கேட்க வந்ததுக்கப்புறம் இசக்கி வந்து வீடு கூட்டிகிட்டு இருப்பாங்க. வேகமாக ஓடியாது வந்து வாசப்படியில் வந்து விழுந்துருவாங்க. இசக்கியோட கர்ப்பம் கலைஞ்சிரும். அந்த மாதிரி இதுதான் நினைவுன்னு சொல்லி பார்த்துருக்கும் போது இது கனவாக போகும். ஏன்னா வந்து இதை வந்து பாக்கியம் வந்து கனவு கண்டுட்டு இருப்பாங்க. செம்மையான சீன் வந்து போச்சு இந்த வாரம். ஏன்னா வந்து பாக்கியத்தோட கனவுல வந்து தூங்கிட்டு இருக்கும்போது வந்து இசக்கிக்கு வந்து இது மாதிரி கனவு, இசக்கியோட கர்ப்பம் வந்து கலைஞ்சிற மாதிரி வந்து கனவு கேட்கும். இதை பார்த்தா பாக்கியா வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுவாங்க. அதிர்ச்சி ஆகி ரொம்பவே எழுந்திரிச்சு உட்காந்து கத்துவாங்க. சவுந்தர பாண்டியரோட என்னெல்லாம் ஆச்சு, என்ன ஆச்சுன்னு நான் ஒரு சொற்பம் கண்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்போது தான் இல்லை இந்த மாதிரி இசக்கியோட கர்ப்பம் கலைஞ்ச மாதிரி கனவு கண்டேன்னு சொல்லுமா. ஐயோ இசக்கி இசக்கினே சொல்லிக்கிட்டு இருக்காத, இசக்கி என்ன ஓம் பொண்ணு அப்படின்னு. ஆமாம் என் பொண்ணு தான், நான் அவளை பற்றி கவலைப்படுவேன், ஓம் பொண்ணு அங்கே பாரு எப்படி இருக்கா, அதை பற்றி யோசி, ஏன் அவளை பற்றி யோசிக்காம இவளை பற்றி யோசிச்சுக்கிட்டே கிடக்குறேன்னு சொல்லி சவுந்தர பாண்டி ரொம்பவே ரெண்டு பாக்கியத்தை திட்டிருப்பான். ஆனால் சண்முக பாண்டி பேசுகிற ஒவ்வொரு வசனமும் செம்மையாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பரணி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்க்கும்போது இந்த அந்த வீட்டில் போய் நல்லா தான் இருக்க, இங்கே இருக்கிறத விட அங்கே நல்லா தான் இருக்கேன்னு சொல்லி பாக்கியம் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சவுந்தரபாண்டி என்ன சொல்கிறான், ஆமாம் இங்கே நீட்டர்னா கால் அடுத்த ரூமுக்கு போய் கால் இருக்குது, என் பொண்ணுக்கு வந்து அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த வெறும் பையன் வீட்டில் வந்து அந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். ஐயோ உங்ககிட்ட பேச முடியாதுன்னு சொல்லி உட்காந்துருக்காங்க. இப்போ நீ படுக்க முடியுமா படுக்க, ஐயோ உட்காந்தது ஒரு குத்தமான்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இசக்கியோட கர்ப்பம் கலைஞ்ச மாதிரி வந்து கனவு கண்டது வந்து ரொம்பவே ஆபத்துன்னு நினைக்கிறான். கண்டிப்பாக இசக்கிக்கு ஏதாவது நேர போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கும் போது தான் இசக்கி இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து இசக்கிக்கு ஏதாவது நடக்க போகுது, அதுதான் காட்டப்படும். இந்த மாதிரி எப் எபிசோடு உங்களுக்கு பிடித்தா மறக்காமல் லைக் பண்ணிங்க. நன்றி.